الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: الذين آمنوا وكانوا يتقون. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إذا ذكر الله أو كما قال عليه الصلاة والسلام. எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஃபைசி நாயகத்தின் சேவைகள். ஃபைசி நாயகம் மறைந்து 20 ஆண்டு காலமாக ஆகியும் அவருடைய புகழ் பரவுவதற்கு காரணம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் செய்த சேவைகள் தான் நண்பர்களே. அவர்கள் பிறந்ததிலிருந்து அவர்கள் இறக்கும் வரை தன்னுடைய சமுதாயத்துக்கும் தன்னுடைய முரீதுகளுக்காக தான் பிறக்க செய்தார்கள் என்று கூட நாம் சொல்லலாம். ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கை முழுவதுமாக தன்னுடைய சமுதாயத்துக்கும் தன்னுடைய முரீதுகளுக்கும் தான் செலவழித்தார்கள். தன்னுடைய மரண தருவாயில் கூட பேசக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியும் கூட அவங்க வந்து அந்த நான் வந்து கலிமாவோட தான் நான் மரணிப்பேன் என்பதாக அவர்கள் பிடிவாதமாக இருந்தார்கள். நண்பர்களே, ஃபைசிநாயகம் அவங்க சொல்கிறாங்க, நான் என்னுடைய வாழ்க்கையிலே ஆக சிறந்த சேவையாக நான் செய்த ஒரு சேவை லா இலாஹ இல்லல்லாஹை என்னுடைய முரீதுகளுக்கு எத்தி வைப்பது தான் என்பதாக ஃபைசிநாயகம் அவங்க சொல்லி காட்டினார்கள். அதே போன்று ஃபைசிநாயகம் அவங்க உலமாக்களை மதிப்பவர்களாகவும் இருந்தார்கள். உலமாக்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது, அவர்களை கண்ணியம் செய்வது, அவர்களுக்கு வரப்போகக்கூடிய பிரயாணம் காசு கொடுப்பது, இதை போன்று உலமாக்களை மதிப்பவர்களாகவும் ஃபைசிநாயகம் அவர்கள் இருந்தார்கள். பள்ளியாசல் மதரசாவுக்கு வந்து யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு வெறுங்கையில அனுப்ப மாட்டாங்க. அவங்க கேட்கறதோட எக்ஸ்ட்ரா கொடுத்து அனுப்புவாங்களே ஒழிய வெறுங்கையில அனுப்ப மாட்டாங்க. இதே போன்று ஃபைசிநாயகம் அவங்க 8 பள்ளியாசலுடைய மேல்கூரை அமைத்திருக்கிறார்கள். தன்னை நாடி யாராவது உதவின்னு வந்தாங்கன்னா ஃபைசிநாயகம் அவங்க உதவியோடு தான் அனுப்பணும், உதவி செய்து அனுப்புவார்கள். வெறுங்கையோட அவங்கள வந்து மனசு புண்படபடியோ விரட்டுறபடியோ அதுவும் சொல்ல மாட்டாங்க. இருந்துச்சுன்னா கொடுப்பாங்க, இல்லைன்னா எப்படி சொல்லணுமோ அதுபடி சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அதுபடி ஃபைசிநாயகம் அவங்க இருந்தாங்க. ரம்ஜான் மாதம் முழுவதுமே அனைத்து முரீதல், நிறைய முரீதல் வருவாங்க. அவங்களுக்கு சஹர் உணவு, இஃப்தார் உணவுலாம் ஏற்பாடு செய்து அவங்களுக்கு ஹதியாவாக காசு கொடுப்பாங்க. வாரி வழங்குவாங்க. ரம்ஜான் மாதத்துல அவங்களுக்கு எப்படி காசு வரும்னு தெரியாது, ஆனால் அவங்க தன்னுடைய முரீதலுக்கு வாரி வழங்குவாங்களா ஃபைசிநாயகம் அவங்க இருந்தாங்க. ஃபைசிநாயகம் அவங்களுடைய கிதாபில் வருது, அவங்க 40 வருஷம் எந்த விருந்தாளியோட தான் சாப்பிட்ருக்காங்க, விருந்தாளி இல்லாமல் அவங்க சாப்பிட்டதே இல்லை என்பதாக கிதாபில் பதிவு செய்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு உணவளிக்க அவங்களுக்கு பொருள் இல்லைனாலும் தன்னுடைய வீட்டில் உள்ள ஏதாவது பொருள் ஏதாவது விற்றாது அந்த வரக்கூடிய விருந்தாளிக்கு உணவளிப்பாங்க என்பதாக அந்த கிதாபில் பதிவு செய்யப்படுகிறது. ஏதாவது ஏழை குமார தன்னை நாடி வந்தால் அவங்களுக்கு தானே முன்னின்று அனைத்து செலவும் செய்து அவங்களே திருமணம் முடித்து வச்சாங்க.
திருமணம் முடித்து வைப்பவர்களாக அவங்க இருந்தாங்க. ஏதாவது எங்கேயாவது பயணம் எங்கேயாவது ஊருக்கு போனாங்கன்னா அங்கே ஏதாவது பள்ளியாசல வக்து தொழுதுட்டு அங்கே உள்ள இமாமுக்கும் அங்கே உள்ள முஅத்தீனுக்கும் ஹதியா 100 ரூபா கொடுத்தாங்க. எப்பவுமே அது அவங்களுடைய வழக்கமாக இருந்தது. அவங்க வந்து லால்பேட்டை மாசாவோட வசூலராக இருந்தாங்க. அப்பொழுது வந்து அவங்க எங்கேயாவது வசூலுக்கு போகும்போது மாசாக்கானே கொடுப்பாங்க. அதே போன்று அவங்களுக்காக தனிப்பட்ட முறையில் ஹதியா கொடுப்பாங்க. அதுவும் நம்ம மாசாக்கோட வேலைக்கு தான் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதையும் மாசாக்கே கொடுத்துருவாங்க. தன்னுடைய ஹதியாவையும் மாசாக்கே கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 5 வக்து தொழுகை, 5 வக்து தொழுகைக்கு பிறகும் ஒவ்வொரு வக்துக்கு பிறகும் அவங்க வந்து துவா செய்யும் பொழுது அவங்களுக்கு துவா செஞ்சுட்டு தன்னை குடும்பத்தாருக்கு துவா செஞ்சுட்டு ஒவ்வொரு முரீதோடைய பெயரையும் சொல்லி அழுது துவா செய்வாங்களாம். நம்மளாம் துவா செய்ய சொன்னா மொத்தமாக சொல்லி துவா செய்ய எல்லாருடைய ஹாஜத்தை நிறைவேற்றி என்பதுதான் நம்ம துவா செய்வோம். ஆனால் ஃபைசினா அவங்க ஒவ்வொரு முரீதுடைய பெயரை சொல்லி அழுது துவா செய்பவர்களாக இருந்தார்கள். இவர்கள் இந்த அளவுக்கு வளர்ந்ததற்கு காரணம் அவருடைய தாய் தந்தையுடைய துவா தான் என்பதாக ஃபைசினா அவங்களே சொன்னாங்க. நான் இந்த அளவுக்கு தரீக்கத்தில் உயர்ந்ததுக்கு காரணம் என்னுடைய தாய் தந்தையர் துவா தான் என்பதாக ஃபைசினா அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆகவே ஃபைசி நாயகம் எப்படி இந்த சமுதாயத்துக்கும் அவங்களோட முரீதுக்கும் சேவை செய்தார்களோ அதே போன்று நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா அந்த தீனுடைய சேவையை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.